மது ஒழிப்பு குறித்து அதிக காலம் பேசிக் கொண்டிருக்கும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ் குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் அவர்கள் கட்சி துவங்கிய காலம் முதல் இன்று வரை தொடர்ச்சியாக மது ஒழிப்பை பற்றி அனைத்து மேடைகளிலும் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றார். மதுவை ஒழித்தால் தான் மக்களை மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்ற முடியும் என்பது செந்தமிழன் சீமானின் வாதமாக இருக்கின்றது, நாம் தமிழர் கட்சியின் வாதமாக இருக்கின்றது. மதுவை ஒழித்துவிட்டு மதுவுக்கு பதிலாக பனம்பால், தென்னம்பால் போன்ற கல்களை இறக்கி மக்களுக்கு அதை கொடுக்கலாம் என்பது சீமானின் மிகப்பெரிய ஒரு வாதமாக இருந்து வருகின்றது. மேலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பாதுகாக்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை விவசாயங்களை பாதுகாக்க தொடர்ச்சியாக முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். மேலும் அரசியல் ரீதியாக இதற்கு தீர்வு காண வேண்டும் என்ற ஒரு மிக முக்கிய நோக்கோடு தான் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இன்று வரை போராடி கொண்டிருக்கின்றார். மேலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் எதிர்காலத்தில் விவசாயத்தை அரசு தொழிலாக மாற்ற வேண்டும், விவசாயிகள் அனைவரையும் அரசு ஊழியர்களாக மாற்ற வேண்டும் என்பது குறித்தான பல செய்திகளை இதற்கு முன்பு பல மேடைகளில் பேசியிருக்கின்றார். இதனுடைய அடிப்படையிலேயே பல லட்ச இளைஞர்கள் செந்தமிழன் சீமான் பிறகு திரண்டு இருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் வேலைவாய்ப்புகளை உறுதி செய்யக்கூடிய விவசாயத்துறையை நாம் பெரிய அளவு மதிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும் என்று தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதனுடைய பல லட்ச இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பை உறுதி செய்வதற்கு எதிர்காலத்தில் விவசாயத்துறை என்பது மிகவும் சீரிய துறையாகவும் செம்மையான துறையாகவும் இருக்கும் என்பது நாம் தமிழர் கட்சியினுடைய மிக முக்கிய வாதமாக இருக்கின்றது. எப்படி விவசாயத்துறையில் அப்படி ஒரு வேலைவாய்ப்பை ஏற்படுத்த முடியும் என்றால், விவசாயத்துறையை சார்ந்த அனைத்து பொருட்களையும் உற்பத்தி பொருட்களாக மாற்றி தமிழ்நாட்டின் தேவைக்கேற்ப எடுத்துக்கொண்டு பிற அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடியவற்றை ஏற்றுமதி செய்தால் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய நிகர லாபம் என்பது மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தக்கூடும் என்ற மிகப்பெரிய ஒரு சிந்தனையை செந்தமிழன் சீமான் அவர்கள் தலையில் சுமந்தவர்களாக நிற்கின்றார். விவசாயம் என்பது நீங்கள் நினைப்பது போன்று சாதாரண துறை அல்ல, மாறாக நாம் உயிர் வாழ்வதற்கு மிக அத்தியாவசியமான ஒரு துறையாக இருக்கிறது என்பது செந்தமிழன் சீமானின் மிகப்பெரிய வாதமாக இருக்கின்றது. ஆம், அதை நாம் ஆராய்ந்து பார்த்தால் அதில் உள்ள உண்மை தெரியத்தான் கூடும். ஏனென்றால் சோறு இல்லாமல் நம்மால் வாழவே முடியாது. நீரும் சோறும் நாம் வாழ்வதற்கு அடிப்படை மூலதனமான ஒன்று. அந்த மூலதனத்தை நாம் இழந்துவிட்டால் பிற நாடுகளிடம் கையேந்தி உணவுப் பொருட்களை நாம் இறக்குமதி செய்ய வேண்டும். அந்த இறக்குமதி செய்யக்கூடிய உணவுப் பொருட்களுக்கு மிகப்பெரிய பொருளை கொடுத்து வாங்க வேண்டும். அது பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி. அதே நேரத்தில் அந்த விவசாய பொருட்களை நம் நாட்டில் உற்பத்தி செய்தால் மிகப்பெரிய லாபத்தோடு, மேலும் தன்னிறைவு அடைந்த நாடாக, எதற்காகவும் பிற நாட்டிடம் கையேந்தாத நாடாக நம் நாடு மாறி நிற்கும் என்பது செந்தமிழன் சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சியினுடைய மிக முக்கிய கொள்கையாக இருந்து வருகின்றது. எனவே தான் விவசாயத்துறையை மிகப்பெரிய அளவிற்கு நாம் தமிழர் கட்சி எடுத்து உரைத்து கொண்டிருக்கின்றது. மக்களிடத்தில் விவசாயம் சார்ந்த அனைத்து பொருட்களையும் உற்பத்தி பொருட்களாக மாற்ற வேண்டும் என்பது செந்தமிழன் சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையாக இருந்து வருகின்றது.
சீமான் அவர்கள் கட்சி துவங்கிய காலம் தொட்டு இன்று வரை கூறிக்கொண்டிருக்கும் மிக முக்கிய ஒரு விடயம் இளைஞர்கள் அனைவருக்கும் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயம்தான். ஆம், அதுதான் விவசாயத்துறை. எப்படியாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் பேசக்கூடிய இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பது செந்தமிழன் சீமானின் கனவுகளில் ஒன்றாக இருந்து வருகின்றது. அந்த கனவுகளை மெய்ப்படுத்தும் துறைதான் விவசாயத்துறை. விவசாயத்துறையை மிகப்பெரிய அளவில் செய்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு மிகப்பெரிய வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பது செந்தமிழன் சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் மிக முக்கிய விடயமாக இருக்கின்றது. நிச்சயமாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பதற்கு மாற்று கருத்தில்லை. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.